Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை ஏடிசி பாஜக அலுவலகம் முன்பாக மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் தலைமையில் அட்டல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நூறாவது பிறந்த தினத்தினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. உதகை நகர பாஜக சார்பில் முன்னாள் பாரத பிரதமரும் பொக்ரான் அணுகுண்டு ஏவுகணை நாயகனுமான அட்டல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நூறாவது பிறந்த நாள் தினத்தினை முன்னிட்டு பாஜக அலுவலகம் முன்பாக இன்று காலை பதினொன்று முப்பது மணி அவரது படத்திற்கு மாவட்ட தலைவர் எச் மோகன்ராஜ் தலைமையில் மண்டல் தலைவர் சி பிரவீன் முன்னிலையில் மலர்தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. மாவட்ட பொருளாளர் தர்மன், பொருளாதார பிரிவு மாவட்ட தலைவர் நிதின் சேகர், மாநில கூட்டுறவு தொழிற் செயலாளர் சென்னகேசவன், மண்டல் தலைவர் பிரவீன், நகர பொருளாளர் சுரேஷ் குமார், நகர துணைத் தலைவர் ஹரிகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ், பட்டியலின நகர தலைவர் பிரசாத், முன்னாள் நகர தலைவர் மயில்சாமி, நகர செயலாளர் பிரவீன்குமார், ஐடி சமூக ஊடக பிரிவு மாவட்ட துணைத் தலைவி சம்தா ஜெயின் உட்பட கலந்து கொண்டனர். விழாவில் பயனாளிகளுக்கு கம்பளிகள் வழங்கப்பட்டது. பாஜகவை தமிழகத்தில் மலரச் செய்வோம் என்று அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.